சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே நாளில் அதிக ரன்களை குவித்த அணி என்ற சாதனையை இந்திய மகளிர் அணி படைத்திருக்கின்றது. அந்த வகையில் மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிவேகமாக இரட்டை சதம் அடித்த வீராங்கனை என்ற பெருமையை இந்தியாவின் இளம் துடுப்பாட்ட வீராங்கனை சஃபாலி வர்மா பெற்றுள்ளார். இந்த நிலையில் சென்னையில் உள்ள எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் நாளில் சஃபாலி வர்மா இந்த வரலாற்று சாதனையை நிகழ்த்தியுள்ளார். சஃபாலி வர்மா நூற்று தொன்னூற்று நான்கு பந்துகளில் இரட்டை சதத்தை பூர்த்தி செய்துள்ளார். இதன் மூலம் ஆஸ்திரேலியாவின் அனோபெல் சதர்லேண்டில் இருநூற்று ஐம்பத்து நான்கு பந்துகள் அடித்த இரட்டை சத சாதனையை சஃபாலி வர்மா முறியடித்தார். ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடும் சஃபாலி இரட்டை சதம் அடித்தார். மகளிர் அணியின் முன்னாள் தலைவர் மிதாலி ராஜிற்கு பிறகு டெஸ்ட் கிரிக்கெட்டில் இரட்டை சதம் அடித்த இரண்டாவது இந்திய பெண் வீராங்கனை என்ற பெருமையையும் சஃபாலி வர்மா பெற்றுள்ளார். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய வீராங்கனை ஒருவர் டெஸ்ட் போட்டியில் சதம் அடித்துள்ளார். மிதாலி ராஜ் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிராக இரட்டை சதம் அடித்திருந்தார். அந்த போட்டியில் நானூற்று ஏழு பந்துகளை எதிர்கொண்ட அவர் இருநூற்று பதினான்கு ஓட்டங்களை குவித்திருந்தார். நூற்று பதிமூன்று பந்துகளில் சதத்தை பூர்த்தி செய்த சஃபாலி வர்மா அடுத்த சதத்தை வெறும் எண்பத்து மூன்று பந்துகளில் அடித்திருந்தார். அவர் நூற்று தொன்னூற்றி ஏழு பந்துகளில் இருநூற்று ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் ஆட்டமிழந்தார். அதேபோல் ஒட்டுமொத்த டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரே நாளில் அளிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்கோர் என்ற சாதனையையும் இந்திய மகளிர் அணி படைத்திருக்கின்றது.